அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 24, செய்யுள் 22. புகழ் செய்யும் பொய்யா விளக்கம் இகந்து ஒருவர் பேணாது செய்வது பேதமை. காணா குருடரா செய்வது மம்மர் இருள் தீர்த்த கண்ணார செய்வது கற்பு. உண்மையை பேசுவது என்பது புகழை ஏற்படுத்தும். அறியாமையால் முறையற்ற தீய செயலை செய்வதன் மூலம் தீமை உண்டாகும். கல்வி அறிவு இல்லாமை அறியாமையை ஏற்படுத்தும். கல்வி அறிவை உண்டாக்கி ஒளிபெறச் செய்யும் என்று சொல்லுகிற செய்யும். உண்மைக்கு என்றும் புகழுக்கு குறை இருக்காது. அறிவில்லாமல் செய்கிற காரியங்கள் தீமையையே பயக்கும். அறிவில்லாமை எப்படி வரும் என்றால் படிக்காததனால் வரும். கல்வி கற்பதனால் அது அறிவை உண்டாக்கி நமக்கு புகழையும் வெளிச்சத்தையும் தரும். மீண்டும் ஒரு முறை செய்யும். புகழ் செய்யும் பொய்யா விளக்கம் இகந்து ஒருவர் பேணாது செய்வது பேதமை. காணா குருடனா செய்வது மம்மர் இருள் தீர்ந்த கண்ணார செய்வது கற்பு. நன்றி, வணக்கம்.